கடவுள் மோசேயை நோக்கி, இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே என்றார். நீ இஸ்ரேல் மக்களிடம், உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோப்பின் கடவுள் என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளார் என்று சொல். இதுவே என்றென்றும் என் பெயர். தலைமுறை தலைமுறையாக என் நினைவு சின்னமும் இதுவே. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். நம் முன்னோர் அனைவரும் மேகத்தின் கீழ் வழி நடந்தனர். அவர்கள் அனைவரும் கடலை கடந்து சென்றனர். அவர்கள் அனைவரும் மோசேயோடு இணைந்திருக்கும்படி மேகத்தாலும் கடலாலும் திருமுழுக்கு பெற்றார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக உணவை உண்டனர். அவர்கள் அனைவரும் ஒரே ஆன்மீக பானத்தை பருகினர். தங்களை பின்தொடர்ந்து வந்த ஆன்மீக பாறையிலிருந்து அவர்கள் பருகினார்கள். கிறிஸ்துவே அப்பாறை. அப்படியிருந்தும் அவர்களில் பெரும்பான்மையோனோர் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்கவில்லை. பாலை நிலத்திலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் தீயனவற்றில் ஆசை கொண்டு இருந்தது போல நாமும் இராதவாறு இவை நமக்கு ஒரு முன்னடையாளமாக நிகழ்ந்தன. அவர்களுக்கு நிகழ்ந்த இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன. இறுதி காலத்தில் வாழும் நமக்கு இவை அறிவுரையாக எழுதப்பட்டுள்ளன. எனவே தாம் நிலையாக நிற்பதாக நினைத்து கொண்டிருப்பவர் விழுந்து விடாதபடி பார்த்து கொள்ளட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆயன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
சிலர் இயேசுவிடம் வந்து பலி செலுத்திக் கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சீலோமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் எருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கிறீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்டத் தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லையானால் இதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். You can be sure that if you don't turn back to God, every one of you will die. மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாஸ்டர் ஆஃப் மாஸ்டர்ஸ், மாஜிஸ்டர் மாஜிஸ்தோரும், ஆசிரியர்களுக்கெல்லாம் மிக சிறந்த ஆசான். எப்படி எந்த கருத்தை எப்படி புரிய வைக்க வேண்டும் என்பதற்கு நற்செய்தி சிறந்த உதாரணம். ஒவ்வொரு முறையும் பாருங்கள், சாதாரண கருத்தை வைத்து விண்ணகத்தினுடைய கருத்துக்களை கொடுப்பார். இன்றைக்கு அவர் கொடுக்க வேண்டிய கருத்து என்ன, அதற்கு கொடுக்கின்ற உவமையை பாருங்கள். இறைவன் இரக்கமுள்ளவர். நம்ம ஒரு பாட்டு பாடுவோம், அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர். அ ஆ இ ஈ 4 எழுத்து தான். இன்னொன்னு அதுல சொல்லப்படவில்லை, சினம் கொள்ள தாமதிப்பவர். சினம் கொள்ளவே மாட்டாரு, இரக்கமே காட்டிக்கிட்டு இருப்பாரு. இல்ல, சினம் கொள்ள தாமதிப்பவர். எவ்வளவு காலம் சொல்லலாம்? 70 ஆண்டுகள் கணக்கு வச்சுக்கலாம். எருசலேம் அப்படித்தான் அழிந்தது. எருசலேமே எருசலேமே, உன்னை கோழி தன் குஞ்சுகளை ரக்கைக்குள் அணைப்பதை போல அணைக்க விரும்பினேன். கடவுள் வந்த காலத்தை அறிந்திடாத எருசலேமே, படையெடுத்து பகைவர் உன்னை தரையின் மட்டமாக்கிடுவார், கல்லின் மேல் கல் இல்லாமல் காலம் உன்னை சீர்குலைக்குமே என்று சொல்லி நகரை நோக்கி முத்துதிர்த்த எம் இயேசுவே சரணமே. இயேசு காவியம். அழுதார். ஐயோ இப்படி இருக்கிறியே ஏங்கினார். நீ அழுதா என்ன, நீ எங்களை திட்டினா என்ன, நாங்கள் தொடச்சி போட்டுக்கிட்டு எங்கள் வழியில இருப்போம் இரு. 70 வருஷம் ஆச்சு, கல்லின் மேல் கல் இல்லாம ஆயிடுச்சு இல்லையா? அந்த கருத்தை நினைத்து பார்த்தீர்கள் என்றால் நாம் நடுங்க வேண்டும். கல்லின் மேல் கல் இல்லாமல் அழிபடுவா. யாரு? எருசலேம். எங்க கோவிலாக்கும், உலகத்துக்கே எங்க கோவில் தான் பெருசு, எங்க கோவில் தான் பெருமை மிக்கது, ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய கோவில். 40 ஆண்டுகள் மிக மிக கஷ்டப்பட்டு அழகான கற்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மரங்களால் கட்டப்பட்ட கோவில் பஸ்பமா போச்சு. அந்த சரித்திரம் எல்லாம் படிச்சு பார்த்தா அப்படியே உடம்பு நடுக்கும். அந்த நெபுகத்நேசர் காலம் அது 70வது ஆண்டு, கிறிஸ்துவுக்கு 70ஆம் ஆண்டு எருசலேமை நோக்கி படையெடுத்து வருகிறார். கோவிலை சுற்றி நிற்கிது படை. இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, கோயிலுக்குள்ளார போனால் கோயிலை அழிக்க மாட்டாங்க, யாரும் உள்ளே வர மாட்டாங்க அப்படிதான் நம்மால் கொஞ்சம் நினச்சிக்கிறாங்க. கோயிலுக்குள்ளார இருந்தால் போலீஸ் வராதுன்னு. நீ தப்பு செஞ்சினா எங்கே வேணாலும் வந்து முட்டிக்கு முட்டி மொத்தம் தப்பு செய்தா. ஆகவே கோயிலுக்குள்ளார பூந்து இரு எதிரிகள் மேல என்ன பண்றாங்க, தீப்பந்தம், ஈட்டி, அம்பு எல்லாத்தையும் அந்த படை வீரர்கள் மீது எறிகிறார்கள். பொறுத்து பொறுத்து பார்த்தான் தளபதி டைட்டஸ், அவன் பேரு, நெபுகத்நேசருடைய தளபதி. சார்ஜ், ஒரே வார்த்தை, உள்ள பூந்து அடிச்சு நொறுக்கி எருசலேம் ஆலயம், மிகப்பெரிய பெருமைக்குரிய ஆலயம், சுக்கு நூறாய் போய்விட்டது. கல்லின் மேல் கல் இல்லாமல் அழிபட்டது. எரேமியா தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது. ஏர்கொண்டு உழுவதை போல உன்னுடைய பரிசுத்த தலம் நிர்மூலமாக்கப்படும். ஆச்சா, ஆண்டவருடைய வார்த்தை தானே, வேதத்தின் வார்த்தை தானே, நம்பலாம் அல்லவா? கடவுள் வந்த காலத்தை அறிந்திடாத எருசலேமே. ஆனதுதான் ஆச்சு. இன்னொன்னு கருத்தையும் நம்ம கவனிக்கணும். நம்ம கோயில் கூட ஒரே ராத்திரில தொப்புன்னு விழுந்துருச்சு, இந்த தூணை தவிர மீதி எல்லாம். மறுபடியும் முயற்சி எடுத்து கட்டப்படவில்லையா? இஸ்ரேல் மக்கள் கட்ட முடிஞ்சுதா? உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவுஜீவி அவன்தான். யாரெல்லாம் உலகத்திலே மிக சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ யூதர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் தானே.
ஆனால் இவ்வளவு பெருமை இருந்து என்ன, உன் கோவிலை கட்ட முடியலையே. அதனாலதான் அந்த பெருசுங்கெல்லாம் போய் அந்த எருசலேம் நகரத்துக்கு அந்த செவுரு ஒன்று இருக்கும், ஒரே ஒரு செவுரு. எருசலேம் ஆலயம் இருந்த சமயத்தில் இடிபாடுகளில் தப்பிய சுவரு, இந்த வெயிலிங் வால் என்று அழைப்பார்கள். அங்க போய் நின்றுகிட்டு செவுத்துல போய் முட்டிக்கும், ஐயோ எங்க கோயில் போயிடுச்சே, ஐயோ எங்க கோயில் போயிடுச்சே. ஆமா, நீ கடவுளுடைய வார்த்தையை கேட்காம இருந்தா அப்படிதான் ஆகும். கடவுள் வந்த காலத்தை அறியாமல் இருந்தாய் நீ என்ன செய்தாலும் நடக்காது. ஆகவேதான் இன்றைக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த முத்தான தீம், கிட்டிய வாய்ப்பை தட்டாதே. உனக்கு வாய்ப்பு கொடுக்கிறதா பயன்படுத்திக்கொள், இல்லையா வருந்துவாய். வருந்துவது மட்டுமல்ல, அழிவும் காண்பாய். எருசலேமை போல மெத்தனமாக இருந்தால், கேட்க செவியில்லாமல் இருந்தால், இவைகளெல்லாம் நமக்கு ஒரு எச்சரிக்கைகள். அந்த தோட்ட உரிமையாளர் இயல்பை பாருங்கள். பரிபூரண பராமரிப்பு இறை தந்தையை சுட்டிக்காட்டுகிறது. அந்த அத்திமரம் வழியோரம் இல்லை, மாறாக திராட்சை தோட்ட நடுவிலே இருக்கிறது. வளமான மண், நீர், பராமரிப்பு எல்லாவற்றையும் பெற்று பயனில்லை, நோ யூஸ். தான் வெட்ட மனமில்லாமல் சர்வன், அந்த தோட்டக்காரன் அவன் இறக்கப்படுறான். ஐயா ஐயா ஒரு வருஷம் இன்னும் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, எரு போடுவேன், தண்ணீர் வைப்பேன், எரு இன்னும் நல்லா அதை பராமரிப்பேன், வெட்டுவேன், மண்ணை வெட்டி கொத்தி, பலன் கொடுத்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி விடலாம். அப்படியும் பலன் கொடுத்ததா? இல்லை. அத்திமரத்தின் இயல்பு 3 ஆண்டுகளாக பலன் இல்லை, வெட்டியாக நிற்கிறது. வெட்டியாக இருந்தால் அது பலன் இல்லாமல் இருந்தால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரி, பெரிய மரமாச்சே, அறுத்து ஏதாவது பயன்படுத்தினா ஒதியம் பெருத்தாலும் உத்தரத்துக்கு ஆவாது. பழமொழி. எட்டி பழுத்தால் என்ன, ஈயாதார் வாழ்ந்தால் என்ன? நான் பிறருக்கு உதவில்லையா, நீ வாழ்ந்தென்ன இருந்தென்ன? ஆகவே நம்முடைய குறிக்கோள் என்னவென்று உத்வேகத்துடன் செயல்பட வேண்டுமே தவிர பாரதியாருடைய சாட்டையடிக்கு நாம் பொருந்த வாழக்கூடாது. என்ன சாட்டையடி? வெந்ததை தின்று வந்ததை விதி என்று வாழுகின்ற கேடுகட்ட மனிதர்கள். என்ன சாட்டையடி பார்த்தீங்களா? ஏதோ பொங்கி போடு, சாப்பிட்டுட்டு போறேன், கிடைக்கிறத சாப்பிட்றேன், வந்ததை விதி, என் விதி தலைவிதி இப்படி நடக்கணும்னு இல்லை. அப்படி என்றால் நீ கேடுகட்ட மனிதர். உனக்கென்று ஒரு வழி உண்டு, உனக்கென்று ஒரு குறிக்கோள் உண்டு, உனக்கென்று இதோ இந்த வேதம் உனக்கு பெருமை கொடுக்கிறது அல்லவா? ஏனென்றால் ராயப்பர் சொல்லுவார், பேதுரு, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம். இந்த பெருமை இருக்கிறதே, அந்த பெருமைக்கேற்ப வாழ்கிறோமா? கொடுக்கின்ற வாய்ப்பை, கிட்டிய வாய்ப்பை தட்டாதே.
நற்கனி தராத மரம் வெட்டப்பட்டு தீயில் போடப்படும், முழுமையாக எரிக்கப்பட வேண்டும் நற்கனி கொடாத மரமெல்லாம். தொழிலாளியின் இயல்பு விடாமுயற்சியுடன் கூடிய கடின உழைப்பு, வைராக்கியம். அந்த தொழிலாளி இரக்கத்தோடு கேட்கிறான், இன்னொரு ஆண்டு இதற்கு நான் ஊழியம் செய்கிறேன், எரு போடுகிறேன், வெட்டுகிறேன், கொத்துகிறேன், பலன் கொடுக்கட்டும். பல்வேறு முயற்சிகள், அக்கறை, யதார்த்தங்களை ஏற்கும் தெளிவான இயல்பு. சரி, இவ்வளவு முயற்சி செய்தோம், பலன் தந்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி விடலாம். எதற்கு அது பாரமாக இருக்கிறது? பூமிக்கு பாரம், மனிதர்களுக்கு பலன் இல்லை. மனம் மாற்றம் பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, திறந்த மனம், ஓப்பன் ஹார்ட். சில அறிவுஜீவிகள் இருப்பாங்க, எனக்கு தெரியாதா, நான் எத்தனையோ பிரசங்கம் கேட்டிருக்கிறேன், இவர் என்ன பெருசா வந்து சொல்லிட போறார், இது என்ன பெருசா வந்துடும். மூடிய மனம், the pride of the intelligence அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அறிவு நிறைய இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆங்காரம் வந்துடும், அகந்தே வந்துடும், என்னத்தை பெருசா அப்படின்னு சொல்லு. அரைகுறையா இருந்தா பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் அறிவெல்லாம் இருக்குதான், ஆனால் கூட தேளுக்கு இருக்கிற கொடுக்கு மாதிரி இந்த விஷம் இருக்கும். எனக்கு தெரியாதா? மனத்தை திறந்து பார், உனக்கு வேண்டிய காரியங்கள் உனக்கு புலப்படும். செவிமடுக்கும் உள்ளம், உள்ளத்தால் நீ செவிமடுக்க வேண்டும். வெறும் காதுல இருந்து சத்தம் கேட்டா போதாது, உன் உள்ளம் உணர வேண்டும். மனமாற விருப்பம், அந்த டிசையர் டு சேஞ்ச், விருப்பம் இருக்க வேண்டும், நான் மனமாற வேண்டும். அதைத்தான் அந்த ஊதாரி மைந்தன் உவமையிலே அவன் மனமாற விரும்புகிறான். ஐயோ, என் தந்தையின் இல்லத்தில் வேலைக்காரர்கள் கூட மனமாற வயிறார சாப்பிடுகிறார்களே, எனக்கு பன்றி தின்னும் நெற்றுகள் கூட கிடைக்கவில்லையே, என்ன அவலம். இன்றே எழுந்து என் தந்தையிடம் செல்வேன். அந்த வார்த்தைகளுக்கு முன்னால் ஒரு வார்த்தை வரும், அறிவு தெளிந்து. மப்பெல்லாம் களைஞ்சு போச்சு, காசெல்லாம் கரைஞ்சு போச்சு, அப்பதான் அறிவு வரும். இன்றே, now, here and now, அதுதான் மனமாற்றத்திற்கு தேவையான காலம். மனமாற விருப்பம், அடுத்தவரின் வாழ்வில் வளம் சேர்க்கும் அக்கறை. ஈடுபாடு குறைவாக இருக்கும். எப்பொழுது தெரியுமா? கடமைக்காக காரியங்கள் பலர், கட்டாயத்துக்காக சிலர். ஈடுபாடுடன் இருந்தால் உன் மனம் அதில் ஈடுபட வேண்டும். ஈடுபாடு அதிகம் இருந்தால் அக்கறையுடன் செயல்படும் மனிதர்கள் மிகச் சிலர். அவர்கள் 50% சாதனைகளை படைப்பார்கள். தவக்காலம் சொன்னா சிலுவை பாதை மட்டும் செஞ்சா போதுமா?
வலிக்கும் அளவுக்கு ஆண்டவருக்கு உன்னுடைய நேரத்தையும் எண்ணத்தையும் கவனத்தையும் செயல்களையும் தர வேண்டும். பட்டுப்போன உறவுகளால் பலன் இல்லை. உறவின் பலம் உணர்வுகளில் ஒன்றித்திருப்பது. என்னுடைய உறவுகள் ரெண்டு வகையாக இருக்கலாம். கூழாங்கல் தண்ணியில் இருக்குது, உடைச்சு பாருங்க ஈரம் இருக்காது. உடைச்ச கூழாங்கல்ல ஒட்டி பாருங்க, ஒட்டாது. இது ஒரு வகையான உறவு. தங்கம் உடஞ்சி போச்சு, மறுபடியும் அதை உருக்கி சேர்க்கலாம், சேரும். உன்னுடைய உறவுகள் இந்த கூழாங்கல்லை போன்றா தங்கத்தை போன்றா? கூழாங்கல் போல இருந்தால் அது ஒட்டாது. தங்கத்தை போல உயர்ந்த உறவாக இருந்தால் மறுபடியும் ஒட்டிக்கொள்ளும். அப்படிப்பட்ட உறவுகள் நமக்கு வேண்டும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். மாற முடியாதவர்களும் மாற்ற முடியாதவர்களும் மண்ணுலகில் இல்லை. மாற முடியாது, இதெல்லாம் தேராது அப்படின்னு சொல்ல முடியாது. கடவுள் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் யாரையும் மாற்ற முடியும். ஆகவேதான் சொல்லுவார்கள், கல்லுக்குள் தேரை வைத்தாய், தேரைக்கும் நீரை வைத்தாய். கடின மனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட உள்ளத்தின் ஓரத்திலே ஈரம் இருக்கும், இரக்கம் இருக்கும். அது பெரிதுபடுத்தினால் அவர்கள் மனம் மாறுவார்கள். மறுவாழ்வு மையங்களும் காப்பகங்களும் மனிதர் மாறுதலுக்குட்பட முடியும் என்ற நம்பிக்கை தருகிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மனிதர் எப்ப பார்த்தாலும் குடிதான், நல்ல வேலை தான், நிறைய காசு, ஆகவே நிறைய குடிக்கவும் ஆரம்பிச்சிட்டார். வீட்டில் விஸ்கி பாட்டிலாக தொங்கும். அவங்க அம்மா, அந்த மனைவி இருக்குதே, அது ஒரு வியாகுல தாய், வாய் பேசாது. நான் ஒரு தடவை விசிட் போனேன், மௌனமாக கண்ணீர் சிந்திச்சு, குற்றம் குறை சொல்லவே இல்லை. ஜெபத்தால் ஆகாதது எதுவும் இல்லை. அவங்க வீட்டுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறாரு? சிரிப்பான பேர், என் டெவில்ஸ் குடில், என்னுடைய பேயின் வீடு. யாரு பேயான்? அவன் மனைவி. அது வியாகுலத்தாய், வாயே பேசாது. அதை போய் டெவில்னு சொன்னான்னா நம்மளெல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, நம்ம வீட்டுக்காரங்க எல்லாமா? ஆனால் அந்த வியாகுலத்தாயின் ஜெபம் கேட்கப்பட்டது. சாலக்குடிக்கு போனார், மனம் மாறினார், அறவே ஒதுக்கிவிட்டார். மனம் மாற முடியும், ஜெபிப்போம், நம்பிக்கையோடு ஜெபிப்போம். அந்த மனம் மாற வேண்டும் என்ற எண்ணமும் விருப்பமும் இருந்தால் நடைபெறும். ஆகவே ஆண்டவரிடம் ஜெபிப்போம். நமக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகள் ஏராளம், நமக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் ஏராளம். நாம் நல்லது என்று நினைப்பது மட்டுமல்ல, டேக்கன் ஃபார் கிராண்டட். நல்ல காற்று, நல்ல தண்ணீர். காற்றுக்கு யாரும் வரி செலுத்துறதில்லை, காசு செலுத்துறதில்லை, இனாமா கொடுக்கிறார் கடவுள். அந்த நல்ல காற்றை சுத்தமாக்க வேண்டுமா? நிறைய செடி கொடிகளை, மரங்களை வளருங்கள். நேற்று நான் கொஞ்சம் வெளியில போயிருந்தேன். ஒரு 10 மணி அளவில் ஒரு அம்மா வந்தாங்க. ஃபாதர், கோயிலில் வேணா அமைதியாக இருக்குது ஃபாதர், கோயிலை சுற்றி நல்ல அருமையான சூழ்நிலை. வருகிறோமா? நமக்கு ஒரு நிம்மதி வேண்டும்.
ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் கொடுக்க வேண்டும். குப்பை, கூழம், அசுத்தம், நாத்தம் இருந்தால் அந்த நல்ல எண்ணத்தை தராது. சுத்தமாக தூய்மையாக இடத்தையும் வைப்போம், நம்முடைய உள்ளத்தையும் வைப்போம். ஆண்டவர் நம் உள்ளத்தை பார்க்கின்றவர், எண்ணங்களை சீர்தூக்குபவர். அவரே நமக்கு எல்லா வகையான அருளையும் ஆசிரியும் தருபவர். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆயிரம் இதயங்கள் கண்டே, அவை ஆழ்ந்திருக்கும் இருள் சென்றே. ஆயிரம் இதயங்கள் கண்டே, அவை ஆழ்ந்திருக்கும் இருள் சென்றே. அறிவிலியாய் நான் கடந்தேன், என் அகமே கலங்குகின்றேன். ஆறுதல் நீரென்று வந்தேன், உந்தன் அன்பினை நம்பி நின்றேன். இறைவா என்னில் எழுந்திடுக, என் இதயத்தில் நிறைந்திடுக. நீரில்லாமல் வாழ்ந்திருக்கும் என் செயலை மாற்றிடுக, என் செயலை மாற்றிடுக. நீரின்றே உயர்வில்லை, உள்ளம் நீள் மகிழ் கொள்வதில்லை. இறைவா என்னில் எழுந்திடுக, என் இதயத்தில் நிறைந்திடுக. நீரில்லாமல் வாழ்ந்திருக்கும் என் செயலை மாற்றிடுக, என் செயலை மாற்றிடுக.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமாக. மக்கள் மீது மன்றாட்டு. ஆண்டவரே, உம் நம்பிக்கையாளரின் இதயங்களை ஆண்டருள உம்மை வேண்டுகிறோம். உம் ஊழியர்களுக்கு கனிவுடன் இந்த அருளை வழங்குவதால் உம் அன்பிலும் பிறர் அன்பிலும் நிலைத்திருந்து அவர்கள் உம் கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றுவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.